அதிமுக மூத்த தலைவர்களிடையே மோதல் கடுமையாகிறது. அதிமுக மூத்த தலைவர்களிடையே கடுமையான மோதல். மாஃபா பாண்டியராஜன் இவர் தேமுதிக சார்பில் விருதுநகர் தொகுதியில் வெற்றி பெற்றவர். இவர் தேமுதிகவிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்ந்தார். இவர் ஆவடி தொகுதியில் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சராக பதவி வகித்தார். 6 மாதத்தில் செல்வி ஜெயலலிதா மரணமடைந்தவுடன் ஓ பன்னீர்செல்வம் அணியில் இவர் சேர்ந்தார். பின்பு மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இணைந்த பிறகு இவரும் அதிமுகவில் இணைந்தார். ஆனால் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றாலும் எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே மாஃபா பாண்டியராஜன் உள்ளார். தற்பொழுது சிறிது நாட்களாக அரசியலில் ஆர்வம் இல்லாமல் இருந்தார். ஆவடியில் நின்றால் தேரமாட்டோம் என்று கருதி அவர் சொந்த ஊரில் அரசியல் செய்ய வந்துள்ளார். இதனால் விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த அதிமுக மூத்த தலைவர் ராஜேந்திர பாலாஜிக்கு எரிச்சல் ஏற்பட்டுள்ளது. இருவருக்கும் இடையே புகைச்சல் ஆரம்பமாகியுள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் ஆவேசமடைந்த ராஜேந்திர பாலாஜி ஒரு அதிமுக தொண்டரை கை நீட்டி அடித்தார். இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாஃபா பாண்டியராஜன் குறித்து ராஜேந்திர பாலாஜி ஆவேசமாக பேசியுள்ளார். நீ சொல்வதையெல்லாம் செய்வதையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பதற்கு நான் கிறுக்கனோ பைத்தியக்காரனோ கிடையாது. கட்சியை காட்டி கொடுத்தவர் மாஃபா பாண்டியராஜன். எனக்கென்று ஒரு வரலாறு உள்ளது, உனக்கு என்ன வரலாறு உள்ளது என்று ராஜேந்திர பாலாஜி ஆவேசமாக பேசியுள்ளார். இது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதிமுக மூத்த தலைவர்கள் ராஜேந்திர பாலாஜிக்கும் மாஃபா பாண்டியராஜனுக்கும் ஏற்பட்ட இந்த மோதல் எடப்பாடி பழனிசாமியை கவலையடைய செய்துள்ளது.